ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச கால்பந்து போட்டியில் UEFA national league இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரொனால்டோ அவங்க டீமுக்காக வின் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாம்பியன் ட்ராஃபி பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துறாங்க. இது பார்த்தீங்கன்னா போர்ச்சுகலுக்கு ரெண்டாவது ட்ராஃபி. கிட்டத்தட்ட இந்த ஒரு கேமை பார்த்தீங்கன்னா தோக்குற நிலைமைக்கு போய் ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நான் இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இல்லைன்னா வேறு யாருக்கிட்டே கேட்டாலும் கூட ஃபுட்பாலை பற்றி நீங்கள் எதனா கேட்கணும்னு நினச்சா இந்த ஒரு 3 பிளேயர் லிஸ்ட்டை மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க. நம்மளுடைய இந்தியாவை சேர்ந்த சுனில் சேத்ரி, அதுக்கப்புறம் என்ன மெஸ்ஸி, ரொனால்டோ. ஸோ இவங்க 3 பேர் மட்டும்தான் தெரிவாங்க. ஏன்னா இவங்க அந்த லெவலில் டாப் லெவலில் இருக்காங்க ஃபுட்பாலில் பொறுத்த வரைக்கும். சுனில் சேத்ரியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இந்தியாவிலே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஃபுட்பாலை யாருமே நம்மளுடைய இந்தியாவுக்குள்ளே பார்த்தா யாரும் லைக் பண்ண மாட்டுறாங்க. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிளேயர்ஸை லைக் பண்ணுறாங்க. ஸோ ஃபுட்பாலை பொறுத்த வரைக்கும் சுனில் சேத்ரி பார்த்தீங்கன்னா கம்மியான மக்கள் தான் லைக் பண்ணுறாங்களே கண்டி பெருசாக ஒன்றும் லைக் பண்ணல. சரி, அதை விடு. நேற்று நடந்த மேட்ச்சில் ரொனால்டோ பார்த்தீங்கன்னா அவங்க டீமுக்காக விளையாடி பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பியன் ட்ராஃபி பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருப்பாங்க. UEFA national league பார்த்தீங்கன்னா ஃபைனல் நேற்று நடந்தது. அதில் யார் யாருக்கு நடந்ததுன்னா ரொனால்டோ அவங்களுடைய டீமான போர்ச்சுகல் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெயினுக்கும் நடந்தது. இதில் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் அணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி ஷாட் வர சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இது பார்த்தா டைமிங் முடியோ ஈக்குவலான பாயிண்டில் இருந்திருந்தாங்க ரெண்டு பேரும், ஸ்பெயினும் சரி போர்ச்சுகலும் சரி. இந்த ஒரு கேமில் பார்ட்டிசிபேட் பண்ண என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு தெரியுமா? ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற தேசிய கால்பந்து அணிகள் மட்டும்தான் இதில் விளையாட முடியும். ஸோ பெருசாக ஒன்றும் யாரும் விளையாட முடியாது. ஐரோப்பாவோட அண்டை நாடுகள் ஸ்பெயின், போர்ச்சுகல் இந்த ரெண்டு அணியும் பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. போர்ச்சுகல் அணிக்காக பார்த்தீங்கன்னா ரொனால்டோ இருந்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே நம்பிக்கை இருக்கல. ஏன்னா இவங்களை பற்றி யாருமே தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. அந்த அளவில் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பார். ஸோ இவங்க இந்த லெவலுக்கு வரத்துக்கு. சரி, அப்போ கேமில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். 21, அதாவது கேம் ஆரம்பித்து 21வது நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் அவங்களுடைய ஃபஸ்ட்டு கோலை பார்த்தீங்கன்னா போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இந்த ஒரு கோலை யார் போட்டாங்கன்னா அந்த அணியோட மார்டின் ஜிபிமெண்டி இவங்க தான் இந்த ஒரு கோலை பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஸ்பெயினே கோல் போட்டாங்க. அப்போ போர்ச்சுகல் நாங்கள் போடலாம் என்ன, ரொனால்டோ போடலாம் எப்படிப்பா கதை எப்படிப்பா இருக்குன்னு சொல்கிற மாதிரி தான் அடுத்த 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் ஒரு கோலை பார்த்தீங்கன்னா போட்டுட்டாங்க. நூனோ மெண்டிஸ் இவங்க பார்த்தா 26வது நிமிஷத்தில் பார்த்தா இந்த ஒரு கோலை பார்த்தீங்கன்னா போட்டுட்டாங்க. அதுவும் 5 நிமிஷத்தில். அதுக்கப்புறம் நான் கேம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாகவே போச்சு கொஞ்ச நேரம். ஸ்பெயினான நாங்கள் அப்படி சும்மா விட்டுருமா? 45வது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஊபர் சாயில் இவங்க பார்த்தீங்கன்னா கையங்கால வச்சுன்னு சும்மா இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கோலை பார்த்தீங்கன்னா ஸ்பெயினுக்காக போட்டு தள்ளிட்டாங்க. என்னடா மேட்ச்சில் எதனா ட்விஸ்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொனால்டோ ஒரு பாயிண்டில் இருக்காரு, ஸ்பெயின் 2 பாயிண்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாகவே போச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா கேம் ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா 61வது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்மள ரொனால்டோவுக்கு பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா சிங்கம் இன்னும் ஆட்டத்துக்கே வரலன்னு சொல்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சிங்கம் களத்துக்கு வந்துடுச்சுன்னு சொல்கிற மாதிரி தான் ஒரு கோலை பார்த்தீங்கன்னா அந்த போர்ச்சுகலோட கேப்டன் கிறிஸ்டியானோ ரொனால்டோ பார்த்தீங்கன்னா அவங்க போட கேம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆட்ட முடிவில் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருந்தாங்க, 2 கோல் வித்தியாசத்தில். அதுக்கப்புறம் நான் இந்த ஒரு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா ரொனால்டோ ஒரு சாதனை படைச்சிட்டாங்க. இதுவே அவங்களோட சர்வதேச போட்டியில் 138வது கோல்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப வேறு லெவல் பானா. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ரெஃப்ரி கிட்ட போனாங்க. என்னப்பா நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்பெயினும் போர்ச்சுகலும் ஈக்குவலாக இருக்கீங்க, இப்போ நானா பண்ணுறது, உங்கள் ரெண்டு பேருக்கும் பெனல்ட்டி ஷாட் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். ரெஃப்ரி சும்மா இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் 5-5 கோல் பார்த்தீங்கன்னா பெனல்ட்டி ஷாட்டாக கொடுத்துருப்பாங்க. இதுதான்டா சரியான வாய்ப்பு, இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் 5 பாலையும் பார்த்தீங்கன்னா கோலுக்கு தள்ளியிருப்பாங்க. 5 கோல் பார்த்தீங்கன்னா அவங்க லீடிங்கில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா ஸ்பெயினுக்காக வந்த 3 பிளேயர் பார்த்தீங்கன்னா வெறும் 3 கோல் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. மிச்சம் 2 பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் விட்டுருப்பாங்க. அதனால் என்னென்னா இந்த ஒரு லீக் போட்டியில் போர்ச்சுகல் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாட்டத்தை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க ரொனால்டோ அவங்களுடைய தலைமையில். ஸ்பெயினை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல எஃபெக்ட் தான் போட்டுருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபைனலாக தான் தோற்றுருப்பாங்க. ஸோ இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நெக்ஸ்ட் மேட்ச்சில் ஜெயிச்சிக்கலாம். சரி, உங்களுக்கு ஃபுட்பாலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிளேயர் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு அவங்களுடைய டீமையும் சொல்லிட்டு நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு சந்து டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பை.